போறோம். அதுக்கு முன்னாடி நன்னாரி இலை எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த நன்னாரி வேர்ல இருந்து தான் இந்த ஊறல் குடிநீர் செய்ய போறோம். ரெண்டு வெரைட்டி இருக்கு. மலை நன்னாரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப தின்னா இருக்க நன்னாரி வேர் தான் பயன்படுத்த போறோம். மலை நன்னாரி ரொம்ப தடிமனான கட்டை மாதிரி இருக்கும். இது ரொம்ப மெலிதான ஒரு வேர். இதுல உள்ள வேரை தான் நம்ம பயன்படுத்த போறோம். ஒரு செடியோட வேர் எடுத்துக்கிறோம். இந்த வேர் பகுதியை மடக்கி முழுமையா இப்படி சுத்தி கட்டிடுறோம். இதுல இலைகளும் இருக்கு. நம்மளுக்கு நன்னாரி பச்சையா கிடைக்குது அப்படின்றதால இதை பயன்படுத்துறோம். கிடைக்காதவங்க மருந்து கடைகள்ல கிடைக்கிற காய்ந்த நன்னாரிய பயன்படுத்திக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம நன்னாரிய வேற கட்டி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி மண்பானை தண்ணீர்ல சேர்த்துக்கலாம். முடியாத பட்சத்துல நார்மலா ஒரு சில்வர் பாத்திரத்துல கூட இந்த தண்ணியில இந்த நன்னாரி வேரை நம்ம போட்டு ஊற போட போறோம். அரை லிட்டருக்கு மேல தண்ணி எடுத்திருக்கோம். இந்த வேரை நம்ம இந்த தண்ணீர்ல போட்டு நம்ம மூடி வச்சிரோம். ஒரு நாள் இரவு முழுக்க ஊற போகுது. இதை அடுத்த நாள் காலையில எடுத்துட்டு இந்த தண்ணியை நம்ம குடிச்சுக்கலாம். தினமும் இரவு இரவு இந்த மாதிரி இந்த வேர் அருமையான நல்ல நறுமணம் உடையது. இந்த நறுமணம் அப்படியே இந்த தண்ணியிலையும் மிதமான அளவுக்கு நறுமணம் வர ஆரம்பிக்கும். இப்போ இதை மூடி வச்சிரும். இதோட முக்கியமான மருத்துவ குணம் என்ன அப்படின்னா, அதிகப்படியான பசியை சரி பண்ணக்கூடியது, உடல் துர்நாற்றத்தை சரி பண்ணக்கூடியது. போறோம். அதுக்கு முன்னாடி நன்னாரி இலை எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த நன்னாரி வேர்ல இருந்து தான் இந்த ஊறல் குடிநீர் செய்ய போறோம். ரெண்டு வெரைட்டி இருக்கு. மலை நன்னாரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப தின்னா இருக்க நன்னாரி வேர் தான் பயன்படுத்த போறோம். மலை நன்னாரி ரொம்ப தடிமனான கட்டை மாதிரி இருக்கும். இது ரொம்ப மெலிதான ஒரு வேர். இதுல உள்ள வேரை தான் நம்ம பயன்படுத்த போறோம். ஒரு செடியோட வேர் எடுத்துக்கிறோம். இந்த வேர் பகுதியை மடக்கி முழுமையா இப்படி சுத்தி கட்டிடுறோம். இதுல இலைகளும் இருக்கு. நம்மளுக்கு நன்னாரி பச்சையா கிடைக்குது அப்படின்றதால இதை பயன்படுத்துறோம். கிடைக்காதவங்க மருந்து கடைகள்ல கிடைக்கிற காய்ந்த நன்னாரிய பயன்படுத்திக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம நன்னாரிய வேற கட்டி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி மண்பானை தண்ணீர்ல சேர்த்துக்கலாம். முடியாத பட்சத்துல நார்மலா ஒரு சில்வர் பாத்திரத்துல கூட இந்த தண்ணியில இந்த நன்னாரி வேரை நம்ம போட்டு ஊற போட போறோம். அரை லிட்டருக்கு மேல தண்ணி எடுத்திருக்கோம். இந்த வேரை நம்ம இந்த தண்ணீர்ல போட்டு நம்ம மூடி வச்சிரோம். ஒரு நாள் இரவு முழுக்க ஊற போகுது. இதை அடுத்த நாள் காலையில எடுத்துட்டு இந்த தண்ணியை நம்ம குடிச்சுக்கலாம். தினமும் இரவு இரவு இந்த மாதிரி இந்த வேர் அருமையான நல்ல நறுமணம் உடையது. இந்த நறுமணம் அப்படியே இந்த தண்ணியிலையும் மிதமான அளவுக்கு நறுமணம் வர ஆரம்பிக்கும். இப்போ இதை மூடி வச்சிரும். இதோட முக்கியமான மருத்துவ குணம் என்ன அப்படின்னா, அதிகப்படியான பசியை சரி பண்ணக்கூடியது, உடல் துர்நாற்றத்தை சரி பண்ணக்கூடியது.